வீடு வாசல் கட்ட வேணும் என்று சோசியம் பார்த்து தக்கபடியான ஆரம்பங்களை விட்டு வீடு கட்ட தயாரானாங்க பொன்னர் சங்கர். கட்டி
இந்த பிரகாரம் தானே. அப்ப என்ன நடக்கு அங்கேயும் பேருமா?
அருளாரே
ஜோசிகாரர் சொன்ன பிரகாரம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி அந்த சுப வேளையில மதக்கால் பிடிக்க வேணும்னு சொல்லி ஒரு சீக்கிரமாக உத்தராருடைய யாவர்களையும் வர சொல்லி அந்த வளநாட்டு மாலைகள் தான் வீடு கட்ட வேணும்னு சொல்லி ஒரு பூசை முடிச்சாங்க.
சொல்லு. ஆமா.
நேரம்
வேளையிலே
பூசையானதை முடிச்சு மதக்காரானதை போட்டு குருபூஜையானதை முடிச்சு அந்த வளநாட்டு மாலைகள் தானே ஒரு சீக்கிரமாக வீடு கட்ட ஆரம்பங்களை விட்டு பொன்னி வளநாடு வழியாட்சி மேலே நானு தளவாகசல் தளவாசல் அங்கே நானோ தளவாகசல்
ஆமல்ல சரி தலவாசல் கட்டி
நலபோடானே கட்டிட்டார போனதே
அலவாசல்
தளவாசல் தளவாசல் மூணோ தளவாசல் தளவாசல் அந்த மூணு தளவாசல்
தலவாசல்
குஞ்சவாடி கட்டிட்டார போனதே
மூணு
தளவாசல்
கட்டிட்டார பொழுதே
கட்டி முடித்தாரே முடித்தாரே அன்னையன் கட்டி முடித்தாரோ
முடித்தாரே.
கடைக்கண்ணோ மாலியெல்லாம் மாலியெல்லாம்
கட்டி முடிச்சாரே முடிச்சாரே கட்டி முடிச்சாரே
முடிச்சாங்கோ.
சொல்ல மாளிகையே மாளிகையே
ஆறா சீட்டோ விளையாடோ விளையாடோ சங்கையர் சீட்டு விளையாடோ
விளையாடோ
முகச்சவடியோ கட்டியிட்ட
சித்து வேலையார வேலையாரோ சித்து வேலையாரோ
விளையாடோ
பிரமுகத்தவடியே கட்டினாரே.
சங்கரனையம் பகட விளையாடோ விளையாடோ சங்கையர் பகடை விளையாடோ
விளையாடோ
பரணாகண்டி சவாடியோ கட்டியிட்ட
பகட வேலையார வேலையாரோ அண்ணா
விளையாடோ விளையாடோ.
சவாடியே கட்டினாரே.
இப்படி கோடகடி சங்கர் சீட்டு விளையாட சித்திரமுக சாவடிகளும் பகட விளையாட வடநாட்டு சாவடி கட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வடநாட்டு மாளிகை தானே அந்த பால்காட்சி மண்டகங்கோ மண்டகங்கோ பங்கூடானே கட்டிட்ட கட்டிட்ட
அங்கே மண்டகங்கோ
சிவனாரோட
பங்கோடனே கட்டினார் கட்டிட்டார்
அதோவாறு நெய்யாகத்திய மண்டகங்கோ
வளநாட்டிலே
மண்டகங்கோ
அம்மாருகோ
நீதியாகோ கட்டிட்ட கட்டிட்ட
ஐயாத்தே மண்டகங்கோ அங்கே மண்டகங்கோ கட்டுறாரே கட்டினார்
அந்நேரோ யானை கட்டி அங்கொட்டாரோ
கொட்டாரோ
கொட்டாரோ
வளநாட்டில்
சாமி அந்த அன்புடனே கட்டிட்ட கட்டிட்ட
அநேகத்தோர் கொட்டாரோ அங்கே கொட்டாரோ
சிவனாருடைய
அழகுடனே கட்டினாரே கட்டினாரே.
இப்படி காராள சாமிகள் ஆணை கட்டும் கொட்டாரம், குதிரை கட்டும் சாவடிகளும், பால்காய்ச்சும் மண்டகம், நெய்காய்ச்ச மண்டகம், கத்தி சாத்து மாலைகளும், அடுத்தபடியா குடக்கூட மண்டகம், தேச விசாரணை சித்திரமுக சாவடி, இதெல்லாம் கட்டி முடிச்சாங்க.
ஆமா சரி.
அடுத்தபடியாக அருக்காணி தங்கச்சிக்கு தேவை என்று சொல்லி அந்த வனாட்டு மாளிகை தானே அந்த பட்டூரு அகரமனை
அரமனையில்
அகரமனை
எங்கோ வந்த
சாமி அந்த பத்திரிக்கு கட்டிக்கிட்ட கட்டிக்கிட்ட
எட்டு சுற்று கல்கோட்டை அம்மா கல்கோட்டை தங்கச்சிக்கு வேணும் என்று எறும்பு ஏறா மண்டகங்கோ கட்டினாரே.
பத்து சுத்தி அக்கல் கோட்டை
பருவதிக்கு
அக்கல் கோட்டை
தங்களுக்கு
பங்குடானே கட்டிக்கிட்ட கட்டிக்கிட்ட
பத்து சுத்து கல்கோட்டை அம்மா கல்கோட்டை மரங்கச்சிக்கு பாம்பேரா மண்டகங்கோ மண்டகங்கோ
சுத்தி வாழச்சாரே
மரச்சாரே மாமகமா
வாழச்சாரோ சூரியனை தான் மறைக்கும் தான் மறைக்கும்
அனரகத்தி மரச்சாரே
அம்மேரோ
எம்மரச்சாரே
பலாட்ட
சூரியனைய காணாமை காணாமை
அதோவாறு கருங்க கல்லி கட்டிரங்கோ
பருவதிக்கு
கட்டிரங்கோ
கையிலானே
கூடாரே கட்டிட்ட கட்டிட்ட
கல்லு கட்டிடங்கோ கட்டிடங்கோ கணக்குடனே கட்டி வைத்தார் பருவதிக்கு.
இப்படி வளநாட்டில் தான் தேவையான யாராருக்கு என்னென்ன வீடுகள் தேவையோ, பொன்னருக்கு தனியா தங்கருக்கு தனியா, அரக்கானை தங்கச்சிக்கு தேவையான அரக்கத்தெரு மாளிகையானது
ஆ தேவையோ. ஆ ஆ
ஈயரும்பு நுழையாம இருக்க வேணும்.
நுழையாமல் அரக்கத்தெரு மாளிகளானது கட்டி
ம்
ஆ
எட்டு சுத்து கல்கோட்டை எருமேரா மண்டகம், பத்து சுத்து கல்கோட்டை பாம்பேரா மண்டகமானது.
ஆ
எங்க அருக்கானை தங்கச்சிக்கு பட்டூர் அரண்மனை பழங்குவான் மண்டகமானது கட்டி வச்சாங்க.
ஆ ஆ
அடுத்த வழியாக சுத்தி தலவாசலானதானே, ஆனால் நாலு தலவாசல் நாற்பத்தெட்டு ஆசாரமானதை வச்சு கட்டி முடித்தார்கள்.
ஐ ஆ
இப்படி எல்லாம் அச்சுமாலை உச்சக்கோவெல்லாம் கட்டி முடிச்சு அந்த வீரமாக சாம்பனுக்கு தேவையான வீடு கட்டி கொடுத்தாங்க.
ஆ கொடுத்தாங்க.
அடுத்தபடியாக வீடு வாசல் எல்லாம் பூசி வளைச்சு புதுக்கோளங்களானதை போட்டு ஐயவான வச்சு வடநாட்டு மாளிகை தானே ஒரு முனை அர்ச்சனையும் செய்தாங்க நேரம்.
ஆ ஐ வேலையிலே
இப்படி எல்லாம் விஸ்தரமான முறையில வீடு வாச கட்டி அண்ணன்மார் சாமிகள் வளநாட்டு மாளிகையிலே அந்த நாட்டில தானே ஆண்டகாரே சிலகாலோ சிலகாலோ நாட்டில் அகிலம் எங்கு பேர்விலங்கே பேர்விலங்கே
ஆ ஆ அம்மா அம்மா ஆண்டா சிலகாலோ சிலகாலோ அந்த அகிலம் எங்கும் பேர் வேலங்கோ பேர் வேலங்கோ.
இருந்தாங்கோ சிலகாலோ சிலகாலோ நாட்டில் இருகாலும் பேர்விலங்கோ பேர்விலங்கோ.
இருந்தா சிலகாலோ சிலகாலோ நாட்டில் இருகாலும் பேர் வேலங்கோ பேர் வேலங்கோ.
சாமி அண்ணா சிலகாலோ அகிலம் எங்கும் பேர்விலங்கோ இருந்தா சிலகாலோ இது கடலே.
ஆ பேர் வேலங்கோ.
அண்ணன்மார் சாமிகள் இப்படி ஆண்டு வருகின்ற பொழுது பட்டோர கோட்டையில் அரைக்காணி தங்கச்சிக்கு முப்பத்தி ரெண்டு பாங்கிமார் பெண்களை துணைக்க வச்சு, ஆனால் அண்ணன் ஒரு தூரிகளானது கட்டி தங்கச்சி தனியறக்கும் மாளிகையில் இருக்க அண்ணன்மார் சாமிகளா வளநாட்டு மாளிகையிலே வாழ்ந்து வருகின்ற பொழுது உன்னுடைய தருமணம் தாமரக்கமணித்து இருவர் ரெண்டு பேர்களும் மக்கமார் ஆண்டு வார்த்தையெல்லாம் கண்ணிலே கண்டு மனம் மகிழ்ச்சியாக அமர்ந்திருக்கிறாங்க முன்ஜாவடி ஆசாரத்திலே.
ஆ ஆ ஐ இருக்க ஐ ஆ கண்டு ஆசாரத்திலே.
இப்படி இருக்க உன்னுடைய தருவர் தானே அன்றைய தினம் இதோ ஒரு யோசனையானது பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
ஆ ஆ இருக்கிறார்.
ஏன்
ஓய்
ஏன் இப்படி தொங்க போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க? தூக்கமா இருக்கா? இல்ல ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறீங்கன்னு?
இல்லை, நான் எங்க தூங்குறேன்?
ஏன் சாமி என்ன யோசனையாட்டு இருக்குதா?
யோசனையாத்தான் இருக்கிறேன்.
அடி பெண்ணே தாமர, இந்த பொன்னி வளநாடு புல்புரியா தீமைகள் தானே நான் எத்தனையோ கஷ்டங்களை பட்டேன்.
ஆ
ஆமா,
உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிற்பாடு வைராக்கியக்காரி நீ,
கல்யாணம் மூச்சாவே
ஆ
உன்னுடைய யோகத்துல எல்லாம் பண்ணியாச்சு.
எப்படி
ஆ
ஏதோ தாமரை ஊட்ட கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க.
வளர்ந்துருக்குதுன்னு
சொல்லுவாங்க.
நான் உன்னைய முதல்ல கல்யாணம் பற்றி நான் வந்து ஊடு கட்டினேன்.
ஆ
இப்ப மக்கமாருக்கு வந்து மச்சுமாலை உச்சிக்கோபுரம் எல்லாம் கட்டி மிக பிரமாண்ட முறை முறையில் வாழ்றாங்க.
ஆமா.
அப்ப அதுக்கு இந்த மாதிரி இடத்துல நாம பொண்ணு எடுக்க முடியும்.
ஏண்டா வர
ஆ
ம் என்ன
எனக்கு இப்போ ஒரு யோசனை என்னன்னு கேட்டா,
ஆ
யோசனை?
நம்மளுக்கு தாடி நிறைச்சு தண்டக்கால் போத்து, நடக்க முடியாம நட்டு நக்க ஆவி இல்லாம
அடா அடா.
ஆ
ம்
தூங்கிற வாங்குற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு.
போச்சு.
அப்படி ஏதாவது ஒரு ஆசாமோசம் ஆயிட்டா நாட்டு மக்கள் நம்மளை என்னன்னு பேசுவாங்க?
ம் ஆமாங்க.
போயிட்டாங்களே ஒண்ணும் பண்ணாம.
உன்னுடைய தாமரையும்
ஏனுங்க ஏனுங்க என்ன பேசுவாங்க தெரியுமா? யாரு பேசுறாங்களோ இல்லையோ, இந்த சித்திர கவுன்சி வசனமணி கவுன்சி பேசுவாங்க. என்ன புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு என்ன நேரம் பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்ததுன்னா தேர் ஓட்டுனா கிடைக்கும்னு தேர் ஓட்டுனாங்க.
ம்
அந்த ஈஸ்வரன் கிட்ட போய் தவம் இருந்தா கிடைக்கும்னு போனாங்க. பிள்ளையெல்லாம் பெத்தாங்க. பெத்து என்ன பண்றது?
ம்
அதுக்கு ஒரு காலாகாலத்துல செய்ய வேண்டியதை செய்யாம பண்ண வேண்டியதை பண்ணாமே இப்படி போச்சுன்னு போயிட்டாங்களே. ஒரு தாய் தந்தை என்றால் பிள்ளையை பெற்றால் மட்டும் போதாது, அதை பேணி வளர்க்க வேணும் தெரியுமா?
நாடில ஆ
அடுத்தபடியாக வளர்ந்த காலத்திலேயும் அவைகளுக்கு தக்கபடியான வாழ்வு ஆதாரங்களைத்தான் விலைக்கும் வழிக்கு வழிகாட்ட வேணும்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் காலாகாலத்தில் ஒரு கல்யாண காரியங்களை செய்து அவர்கள் இடத்துல இந்த பொறுப்புகளை எல்லாம் கொடுக்காம இந்த கிழவனும் கிழவியும் ஏன் இன்னும் இந்த பன்னாட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பேசுவாங்க. வடக்கு கோவில் நேற்று பேசுனாங்க. அதனால எனக்கு ஒரு யோசனை இங்க மன்னா, நம்மளுக்கும் வயது காடு வாவாங்குது, வீடு போவோங்கும் காலங்கள் நெருங்கி கொண்டு இருக்கிறது.
என்ன?
இப்படி இருக்கிற போது என் மனசுக்குள்ள பாருங்க சாமியா, ஐயோ நீ கல்லு நல்லா அல்ல நல்ல பகலுமா பகலுமா
ஆமா தாமரே பகலையுமா பகலையுமா
ஐயோனை கழுந்திருங்கோ அளந்தது நெஞ்சேத்தார் நெஞ்சேத்தார்
தாமரே அல்லை நல்லோ அல்லையும் பகலையுமா பகலையுமா
நெஞ்சகத்த பகலுமா பகலுமா
தாமரே அழுந்தீதம்மா அளந்தேதாமா நெஞ்சகத்தாம் நெஞ்சகத்தாம்.
இரவு மகள் இருபத்தி நாலு மணி நேரம் அல்லும் பகல அறுபது நாளிகையும் பார்த்தால் மன்னா என் மனசுக்குள்ள ஒரு கவலை. இத்தனை நாளா புள்ள இல்லைன்னு இப்ப இருந்தும் எனக்கு ஒரு கவலை ஒண்ணு போல இருக்குது.
நீ எப்ப
ஏன் தாமரை எனக்கு தேகம் கவலை என்று உனக்கு கவலை ஆயிடுச்சா?
ஆமாங்க.
அப்படி என்னம்மா கவலை ரெண்டு பேருக்கு?
ஏன் சாமி நான் அன்னைக்கு வெத்தாம் பிறந்தவனுடைய வீட்டிலே சென்று கல்வெட்டு சாதாங்கம் போட்டு அருமைக்கு ஒரு பொண்ணு உரிமைக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் செய்வேன், மக்கள் வர வாங்கிட்டு வந்து அப்படின்னு நான் வாக்கு கொடுத்துட்டு வந்தேன், சத்தியம்
ஆ
ஓஹோ, இத்தனை நாள் நமக்கு தெரியல அதெல்லாம்.
பண்ணிட்டு வந்தேன். இப்படியெல்லாம் பண்ணிட்டு வந்து கம்முன்னு இருந்துகிட்டு இருந்தோம்னா திடீர்னு ஏதாவது பொசுக்குன்னு போயிட்டா என்ன சொல்லுவாங்க?
இந்த வேலையும் பண்ணியா நீ?
வெத்தம் பிறந்து இப்படி வந்து பிறந்தவ சொல்லிட்டு போனாலே நம்ம பிள்ளைகள் எத்தனை நாளைக்கு இப்படி நாம வச்சு மருவிக்கிட்டு இருக்கிறது? காலாகாலத்துல ஒரு கல்யாணம் பண்றதுக்கு இல்லாம வாக்கு கொடுத்துட்டாலே வேற ஆறாருக்கும் கொடுத்தா வெள்ளிக்கிழமை கல்யாணம் வச்சிங்கன்னா சனிக்கிழமையே தாலி அறுத்துட்டு வந்துடுவான்னு வேற சொல்லி இருக்கிறாரு. நாம என்ன பண்றது அப்படின்னு நினைப்பாங்களே சாமி. அதனால அருமை மக்கள் தானே இருபது ரெண்டு பேர்களுக்கு நானானது அவங்களுக்கு கலத்து நம்ம கலத்து நம்ம மாலையிட்டு மாலையிட்டு
மக்களுக்கு மாலையிட்டு மாலையிட்டு
ஐயோ சாமி கண்கூரோ மக்களை நாம் பார்க்க வேணும் பார்க்க வேணும்.
நம்ம கருத்து நம்ம மாலையிட்டு மாலையிட்டு
நாடாம் மாலையிட்டு மக்களுக்கும் மாலையிட்டு
பார்க்க வேணும் பார்க்க
மன்னங்கலத்து நம்ம மாலையிட்டு நம்ம மக்களை நாங்க அங்கூரூர பார்க்கணும் கங்கூரோ.
பார்க்கணும்.
கல்யாணம் முடிச்சு கனகவட்டங்கள் சூடி மாலை முடிச்சு மணிமகடங்கள் சூடி வச்சுட்டா நம்ம பொறுப்பு.
ஆ
அதோட இருந்த என்ன போன என்னன்னு இருக்குது.
நீ பார்க்கலாம். முதல்ல தாமரை தாமரை நம்ம யோசனை நினைக்கிறோம், ஆனா இருந்தாலும் நம்ம மக்களை கேட்க வேணுமல்ல ஒரு பேச்சு.
ஏனுங்க உங்களுக்கு என்ன இருக்குதா யோசனை?
இல்ல, எனக்கு ஒரு யோசனை மனசுக்குள்ள, பசங்களுக்கு எங்க போய் பொண்ணு பாக்குறதுன்னு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
ஏன் தாமரை நீ அன்னைக்கே போய் இதுக்கெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டா மனையை குறிச்சு போய் கெட்டிக்காரி கெட்டிக்காரி போ.
ஏங்க ஆமாங்க, அருமைக்கு ஒரு பொண்ணு உரிமைக்கு ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு நம்மளுக்கு ரெண்டு பையனுக்கும் கட்டிட்டு வந்துடலாம்.
இத்தனை நாள் இல்ல, இத்தனை நாள் சொல்லவே இல்லை, இன்னைக்கு சொல்றேன்.
ஆ
ஆமாங்க
ஆனா இருந்தாலும் பரவாயில்ல தாமரை, மக்கமார்களை கூப்பிட்டு ஒரு கலந்து ஆலோசனை பண்ணிக்கணும் இன்னைக்கு எல்லாம்.
உண்மைதான். அன்னவருக்கும் ஒரு யோசனை மனசுக்குள்ள, இனி எனத்துக்கு நம்மளுக்கு இந்த பொறுப்புகள் எல்லாம் பசங்க வந்துட்டாங்க சகல வேலைகளும் பாக்குறதுக்கு.
ஆ ஆ
அப்புறம் அவங்க எல்லாம் அவங்க பொறுப்புல கொடுத்து போட்டு நாம ஒண்ணு சேவனேன்னு கம்புன்னு சொன்ன மேல உட்காந்துக்கோணும்.
தாமரை அப்படியே இது வேணாலும் இருக்க முடியாது.
ஆ ஏன்னு
ஏன்னு கேட்டீங்கன்னா, நீ போய் சபதம் போட்டு வந்துட்டு அத்தை உள்ள மாம்புள்ளை கட்டுறம்னு சொல்லி நம்ம பசங்க ரெண்டு பேர்கள் காதல் கீது பண்ணிட்டு இருந்து மாட்டிட்டு என்ன பண்றது?
ஆமா,
இன்னைக்கு அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்குதுல்ல.
நம்மளுடைய பசங்க தானே ஏறெடுத்து பார்க்க மாட்டார்கள்.
ஆ
அப்பேற்பட்ட பிறப்புகள் அல்ல, அப்பேற்பட்ட ஒரு வளர்ப்புகள் எல்லாம் நாம.
உண்மைதான்.
நம்ம
ஆமாம் பெண்ணே, சரி,
அதனால மக்கள் இப்ப வரட்டுங்க ரெண்டுல ஒண்ணு கேட்டு போடலாம் தயாரில் இருந்தாங்க.
கேட்டு போடலாம்.
ஆ
இந்த நேரத்துல எங்க வீமரங்காமரம் வில்லடக்கும் வண்ணமார் இருவர் ரெண்டு இருந்தானே.
ஏய்
தாயரோட பக்காலிலே ராஜ மகளே ரதியே மாரஞ்சித மானகிரியே சந்தித்த வாரகாங்க பஞ்ச வரணகிரியே.
ஏய் தாயாரோட பக்காலிலே ரசமகளே ஒரு ரஞ்சமானகிரியே வாராங்கோ பக்காலிலே வஞ்சோவரணகிரியே.
மாதாவோட பக்காலிலே ராஜ மகளே ரதியே மாரஞ்சித மானகிரியே வாராங்க இருவருமே அந்த வரணகிரியே.
ஏ மாதாவோட பக்காலிலே ரசமகளே ஒரு ரஞ்சிதமானகிரியே வாராங்கோ மக்காலங்கோ வஞ்சோவரணகிரியே.
அண்ணனும் தம்பியும் அவங்க ரெண்டு சமத்தர்களும் தானே.
ஏய்
ஆமா,
துணையாத்திரமும் தாமரை இடத்துல வந்து அந்த ஒரு காலம் பண்ணிக்கிட்டு ஒரு காலம் தள்ளிக்கிட்டு சாமி அட்டம்பா நெஞ்சாகங்கோ அண்ணாதி.
சரி. அடடா அண்ணரிகோ
அண்ணாரிகோ
அம்மா தாயே, உங்களுக்கு பணிவான வணக்கம் அம்மா.
அப்பா மக்கள் மங்களம் உண்டாகட்டும் சார்.
ஐயா வணக்கம்.
அம்மா மங்களம் மங்களம்.
ஆனால் அருமை மக்களே, உங்கள் இருவர் ரெண்டு பேர்களையும் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஆ ஆ
என்னம்மா காரணம்?
காலாகாலத்துல தான் உங்களுக்கு தானே கல்யாணம் செஞ்சு வைக்கணுமே எனக்கு மனசுக்குள்ள ஆசை.
அண்ணா அம்மா
எங்களுக்கும் வயசு ஆகிடுது, பொறுங்க, வயசாகிக்கிடுது. திடீர்னு ஏதாவது ஆசா மோசம் ஆகிட்டா நாட்டு மக்களுக்கு எரிச்சா போயிடும்.
உண்மைதான்
அதனால உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் வச்சு வச்சிடலாமா இருக்கிறேனப்பா. என்ன சொல்றீங்க? அம்மா
அம்மா தாயே,
என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன நினைச்சு விட்டீங்க?
கல்யாணம் வைக்கிறதா என்ன நினைக்கிறது?
கல்யாணமா? அம்மா அஞ்சு அஞ்சு இரு வயசு ஐயா பருவ ஏழஞ்சு இரு வயசு எல்லாம் திருமணமா முடிக்கணும்னு நீங்க எங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்கிறீங்க.
வேண்டாம் சாமி.
அம்மா நாங்க வாவுக்குன்னு விறக்கலை சாவுக்குன்னு பிறந்தவங்க.
அம்மா தாயே, கல்யாணம் என்ற சொல்லே அம்மா
ஏ அம்மா
தாயே கருத்திலேயும் என்ன வேண்டாம் ஐயா
கல்யாணம் என்று சொல்லி அம்மா
ஐயா
கருத்திலையும் என்ன வேண்டாம் அம்மா
தீயை மாலை மூடிக்கோவல்லோ தாயே.
அம்மா தாயே
அம்மா நீங்க மனசிலேயும் என்ன வேண்டாம் அம்மா
மலம் முடிக்கோ வல்லோ அம்மா
மகாதாயே.
மனசிலையும் என்ன வேண்டாம் தாயே.
அம்மா தாயே,
அம்மா தாயே, பாபுக்குன்னு பிறக்கவில்லை, நாங்க சாவுக்குன்னு பிறந்தவங்க.
ஆஹா,
எங்களுக்கு தானே திருமணம் பண்ணி பார்க்கலாம்னு ஆசைப்படுறீங்களே, இது நடக்குங்களா?
ஆமாங்க. ஏமா மக்கள்
அம்மா எங்களுக்கு எதுக்கம்மா கல்யாண காரியம்? சோத்து
இந்த வீமரம் தாமரம் இல்லனுக்கு வண்ணமாக இருக்கின்றாயே. இந்த கல்யாணம் என்று சொல்ல நீங்க காரியத்திலேயும் என்ன வேண்டாம், எங்களுக்கு மாலை மூடிக்க வல்ல மனசிலேயே
என்ன வேண்டாம்
அருமை மக்களே, நான் ஒரு காலத்திலே வரடை அரடை என்று வையகமெல்லாம் பேராகி, காய்க்காத வரடை என்று கலியுகம் எல்லாம் பேராகி, ஆனால் ஈசன் தெய்வத்தை வரத்துக்கு போக வேண்டும் என்ற போது உங்களுடைய மாமனுடைய வீட்டுக்கு சென்றிருந்தேன் குழந்தைகளை பார்த்துட்டு வர.
தாயே, சரி, சரி,
ஆ
அந்த குழந்தைகளை பார்க்க போன நேரத்திலே என் குழந்தைமாரிடத்திலே நான் சபதமிட்டிருக்கிறேன்.
சரி,
முத்தாயி பவனாயி என்று இரண்டு பெண் குழந்தைகள் அங்கே இருக்கிறது.
ஆ
அந்த இரண்டு குழந்தைகளையும் நான் வரமாக்கி கொண்டு வந்து பிறக்கக்கூடிய நான் மக்களுக்கு அருமைக்கு ஒரு ஒண்ணும் உரிமைக்கு ஒரு ஒண்ணும் கல்யாணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாக்களித்து வந்திருக்கிறேன். அப்படின்னு நம்மளுக்கு கொடுக்கிறோம்னு சக்தி பண்ணி கொடுத்திருக்கிறாங்க.
அம்மா அவங்க வாக்களிக்கிறாங்க, நீங்க சவத கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுகிறீங்க.
தாயே,
நாங்க வாவுக்குன்னு விறக்கவில்லை, சாவுக்குன்னு வந்தது சோட்டுக்கு சோடுமில்லை. இந்த நாட்டில் சோட்டாளி ஒருவர் இல்லை, ஈட்டுக்கு ஈடுமில்லை, எங்களை எதிர்ப்பார் யாரும் இல்லை. கத்தி கையில் எடுத்தால் கணப்போர் செய்வோம், ஈட்டி கையில் எடுத்தால் எதிர்ப்போர் செய்யக்கூடிய அண்ணமார்கள் நாங்கள்.
ஆமா,
எங்களுக்கு இல்லற வாழ்க்கையிலே நாட்டமில்லை தாயே.
ஆ
நாங்களோ பிரம்மச்சாரியத்தை மேற்கொண்டிருக்கிறோம்.
ஆ
எங்களுக்கு கல்யாணம் என்ற சொல்லை கருத்தில் நினைக்க வேண்டாம்.
தாயார் மனஞ்சிறஞ்சால் உங்களுக்கு தந்திரங்கள் வலிக்காது,
உண்மைதான்.
ஏ
மாதா மனஞ்சிறஞ்சால் மந்திரம் வலிக்காது.
ஆ
தாய் விட்ட சாபத்தை தான் சபதத்தை தாங்கள் அதை நிறைவேற்ற வேண்டாமா மகனே?
அம்மா தாயே, இட்ட சபதங்களை ஈடேற்ற வேணும்னு சொல்லி நீங்கள் உரைக்கிறீங்க.
ஆ ஆ
நாங்களோ பிரம்மச்சாரியத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் முடிவெடுக்க வேணும்னு சொன்னா உத்தம பத்தினி ஒரு சொல்ல வாசகம் கற்பக்குலையாத காரணம் தங்கை இருக்கிறா.
ஆ
ஆமா,
தங்கச்சி என்று சொன்னா பின்னே வரும் காரணத்தையும் நமக்கு சொப்பனம் கண்டு முன்ன சொல்லுவா.
உண்மைதான்.
ஆகையால தங்காயிரத்துல இதுக்கு ஒரு முடிவெடுக்கலாம் அம்மா.
தங்காய் என்ன சொல்கிறார்களோ அதன்படிதான் நடத்த முடியும்.
ஆமா, கண்டிப்பாக.
ஆ
அப்படியே ஆகட்டும் அப்பா என்றுதானே உடன் பிறந்த தங்காயை அழைத்து தங்காய் இடத்திலே பின்னே வளர்க்கக்கூடிய காரணங்களை
சரி,
ஆ
முன்னமே சொப்பனம் கண்டு சொல்லக்கூடியவர் அல்லவா?
உத்தம பத்தினி
அதனால தங்காயிடத்திலே ஆலோசனை செய்ய வேண்டும் என்று சொல்ல தங்காயை கூப்பிட்டு கேட்டாங்க.
ஆ
உண்மைதான் அம்மா.
ஆனால் தாய் தந்தையார்களே, என் புறவே அண்ணர்களா, நீங்கள் இருவர் ரெண்டு பேர்கள் தான் அக்க மக்க மாம மக்களை போய் கல்யாணம் செய்கிறது அப்படின்னா நீங்க ரெண்டு பேருக்கு கை கொடுத்து மாலையிட்டாங்க.
ஆமா,
அண்ணா
எம்புறவே அண்ணர்களே, உங்களுக்கு கணங்கொரஞ்சு போகும் அண்ணா, கணங்கொரஞ்சு போகும் அண்ணா.
ஆ அண்ணா உங்களுக்கு காணங்கோராஞ்சு போகும் என் புறவை அண்ணருக்கு காணங்கோராஞ்சு போகும்
அண்ணா நீங்க வேற கொடுத்து மாலையிட்டார்.
அண்ணா
ஐயோ உங்களுடைய வீரங்கொரை மண்ணா, வீரங்கொரை மண்ணா.
உங்களுக்கு வேற கொடுத்து மழை அண்ணா உங்களுக்கு வீரம் குறையும் வீரம் குறையும்.
அக்க மக்க மாம மக்களை கல்யாணம் செய்ய வேண்டுமானால் அவர்களை நீங்க ஏறெடுத்தும் கூட முகத்திலே முழிக்க கூடாதுங்களே அண்ணா.
சரி, உண்மைதான்.
அம்மா.
அதனாலே அந்த தாயார் விட்ட சபதம் நிறைவேற வேண்டுமானால்
சரி.
ஆ
நாம செய்துதான் ஆக வேண்டும். அதற்கு தக்கபடியான ஆலோசனை என்ன?
ஆ
எட்டு திரையானது வட்ட திரையானது கட்டி அண்ணா அப்புறமாகத்தானே அந்த பெண்டுகளை உட்கார வைத்து இப்புறமாக தாங்கள் அமர்ந்து, ஆனால் கையை கொடுத்து மாலையிட வேண்டாம், தங்கத்தால் வெள்ளியால் சுண்டு விரலானது செய்து வாழ எண்ணெயை வச்சு இருவரெண்டு பேர்களுக்கு நீங்கள் மாலைக்கு கை கொடுத்து அந்த அருமை மக்களானவர்களுக்கு நீங்க மாலையீடோ வேணும் அண்ணா, மாலையீடோ வேணும் அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ மலையிடோ வேணும் அண்ணா, எம்பருவி அண்ணர்களா நீங்க மலையிடோ வேணும் அண்ணா.
அண்ணானே தானே நெய்க்கு கை கொடுத்து அவங்க காலத்துல நீங்க திருப்பூட்டோ வேணும் அண்ணா, மாங்கலியம் திருப்பூட்டோ வேணும் அண்ணா.
அண்ணா நீங்க தானே கை கொடுத்து எம்பருவிகாரா நீங்க திரி பூட்டோ வேணும் அண்ணா, திரி பூட்டோ வேணும் அண்ணா.
அப்படி திரைக்கு இப்ப அப்பாலே இருந்து அவர்களுக்கு கத்தி முனையாலே எடுத்துத்தானே நீங்க மாங்கலியம் சூட்டலாமே தவிர கைதொட்டு கல்யாணம் செய்யக்கூடாதுங்கண்ணா.
தங்கமே, அப்படி அம்மா சபத கல்யாணத்தை நிறைவேற்றணும்னா கை தொட்டு தாலி கட்டினால் கணங்கு உறைஞ்சு போயிடும், வெள்ளை தொட்டு தாலி கட்டினால் அண்ணமாருக்கு வீரம் குறையும்னு தங்கத்திலே வெள்ளியிலே கை உர செய்து உர வழியா பூண்டுதான் பேசணுங்கிற நீ.
எம்புறவி அண்ணா சின்னண்ணா, ஐயனுக்கு இருக்கக்கூடிய ஆசை இனி இந்த பொறுப்புகளை எல்லாம் உங்களுக்கு ஒப்படைக்க வேண்டும், பட்டம் சூட்ட வேண்டும் என்று ஆசை இருக்கிறது.
ஆ ஆ ஆ தங்கமே,
ஆனால் அது கல்யாணம் முடிக்காம கனகபட்டம் சூடக்கூடாது, மாலை முடிக்காம மணிமகனும் சூடக்கூடாது.
ஆமா கூடக்கூடாது.
கல்யாணத்தை செய்து தாங்கள் இந்த மணிமகன் ஜோடி பொறுப்புகளை ஏற்றுக்குங்கள் அண்ணா.
ஓ, அதுக்காகவே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுகிறையா?
பண்ணியே ஆகணுங்க,
ஆகட்டும் தங்கையே, அப்படி நான் உன்னுடைய சபதத்தை கேட்கலாம், உன்னோட சம்மதத்தை கேட்கலாம்னு தான் வந்தோம்.
தக்க ஏற்பாடு செய்யுங்கண்ணா.
அதே போல தாய் தந்தை கிட்ட சொல்லி
அருக்காணி சொன்ன பிரகாரம் கல்யாணமானது படலாம்னு சொன்னா, ஏன்னா நாங்க பக்கிருந்து மாலை கட்டா பகையாளி சேர்த்திடுவா, எதிரிருந்து மாலை கட்டா எதிராளி சின்னதுவா, அதனாலதான் நாங்க வேண்டாம்னு சொன்னோம்.
ஆ ஆ சொன்னா
அருக்காணி சொன்ன பிரகாரம் திருமணமானது நாங்க சம்மதிக்கிறோம்.
ஆ சம்மதிக்கிறோம்.
உங்களுடைய சபதமானது நிறைவேற்றிவிடும், ஐயனுடைய ஆசையானது பூர்த்தி ஆகிவிடும் அம்மா, அப்ப சம்மதிக்கிறோம்.
ஆ பூர்த்தி ஆகிவிடும், சம்மதிக்கிறோம்.
அப்படியாகட்டும் மக்களே, உடனே புறப்பட்டு நாங்கள் வந்தனையனுடைய வீடு வெள்ளிவட நாடு விசயகிரி பட்டணத்திலே சென்று, ஆனால் பொன்களுக்குத்தானே பிறந்த விமானிடத்திலே பேசி நாடுகளெல்லாம் குறித்து விட்டு வருகிறோம் அப்பா.
ஆ ஆ ஆ ஆமா, நாலு குறிச்சு வெத்தலைவாக்கு மாத்திட்டு வந்துருங்க.
ஆமா மாத்திர அப்படி சொல்லித்தான் அந்த மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்கள் தானே.
ஆமா. ஆ ஏய்.
ஆமா, தார மனங்குழுந்தி
மனங்குழந்தே
தார
மனங்குழந்தே
சந்தோஷம் பூரணஞ்சா
சால மனங்குழந்தே சாலம் மனம்
மனங்குழுந்தி
சந்தோஷம் பூரணஞ்சா
இன்பம் நல்ல மனங்குழுந்தி இன்பம் நல்ல
மனங்குழுந்து
கை இன்பம் நல்ல
மனங்குழுந்து
இருவசங்க பூரணஞ்சா
இன்ப நல்ல மனங்குழுந்து இன்ப நல்ல
மனங்குழுந்தி
இருபதங்கோ பூரணஞ்சா
சந்தோஷப்பட்டோம் அப்பா மக்களே.
ஆ
உதய காலத்தில் நானே நேரமே புறப்பட்டு போய் இந்த ஏற்பாடுகளை செய்து வருகிறோம்
என்று சொல்லி குன்னுடையா தருமணம் தாமரை கவனித்து இருவர் ரெண்டு பேர்களும் மக்கமார்களுக்கு கல்யாணம் செய்ய அடுத்தபடியா பொண்ணு பார்க்க போக வேணும் என்று சொல்லி முடிவுகள் பண்ணி இந்த மணியங்குறிச்சி மணிக்குளந்தாக்கனுடைய நாடு சென்று பொண்ணு பார்த்துட்டு வரலாம், நேரமே புறப்பட்டு போயிடலாம் என்று சொல்லி ஒரு நாள் கழிச்சு மறுநாள் தினத்திலே அந்த வளநாட்டு சீமையில தானே அண்ணமா சாமிக்கு கல்யாணம் செய்ய பொண்ணு பார்க்க புறப்பட ஆயத்தமானார்.
ஏய் ஆமா ஆ ஆ வரலாம், ஆமா ஏய் ஏய் ஆனால்
போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாமா இல்ல இதோட நிறுத்திடலாமா?
அல்ல அப்படியே உட்காந்துருக்குறாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
அப்ப பார்த்துட்டு வந்துடலாம், பிரச்சனை இல்லை. ஆமா,
இன்னும் ரெண்டு நாளைக்கு லீவு தேனா?
அப்படியே உட்காந்துருக்கு. ஆ
ரெண்டு நாளைக்கெல்லாம் வயனம் படுத்துவீங்களா?
ஆமா, பார்த்துட்டே வந்துடுவோம்.
இந்த பிரகாரம் தானே அந்த ஒரு நாள் கழிச்சு ஒரு நாள் தினத்துல.
ஏய்.